அத்தை, உங்ககிட்ட ஒரு விஷயம் கேக்குறேன், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
ம் ஆ
தப்பா எடுத்துக்கினாலும் எனக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
நீங்க வந்து காசுக்கு காசை வந்து வட்டி கூடுறீங்க, அது நல்ல விஷயம்தான்.
ம் ஆ
ஏன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை இல்லாதவங்களுக்கு வந்து காசு கொடுக்குறீங்க.
சரி.
ஆனா வந்து காசு கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லை. ஆனா வாங்கும் போது அவங்கள அழ வச்சு அவங்க வயிறு எரிஞ்சு அந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா அது அவங்களுக்கும் நல்லது இல்ல, இங்க உங்களுக்கும் நல்லது இல்ல, வீட்டுல இருக்கிற பசங்களுக்கும் நல்லது இல்ல. அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க காசு குடுக்கறதோட சரின்னு வந்து விட்டுறாதீங்க. அவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்தி வாங்காதீங்க. எதுக்கு அந்த மாதிரி பண்றீங்க? வெளியில தலை காட்ட முடியல, எங்க போனாலும் ஏன் உங்க மாமியாக்கார் இப்படி பண்றா, இவ்வளவு கொடுமையா அக்கா பணங்குதுன்னு இப்படி எல்லாம் ஆடக்கூடாது, அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு சொல்றாங்க.
யாரு கொடுமைப்படுத்துறாங்க, யாரு பண்றாங்க, என்ன வார்த்தை பேசுற நீ என்கிட்ட வந்து?
அவங்க சொல்றது
ஏய், எனக்கு பணம் தான் முக்கியம். எவ பேசுறது பண்றதெல்லாம் தேவையில்லை. இந்த பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. ஒரு பணம் இந்த பாரு, நான் பணம் கொடுத்தேனாக்கா கரெக்டா அந்த பணம் தான் எனக்கு முக்கியம்.
பணம் தான்.
அது எவ்வளவு கொடுக்கணும் எவ்வளவு பண்ணணும் எனக்கு தெரியும். நீ சொல்ல வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. அவ சொன்னாலும் அங்க வந்து சொல்றேன்னு சொல்லுகிற என்ன அர்த்தம்? ஏன் நான் அப்படிதான் பண்ணுவேன். என்ன பண்ணுவ நீ?
அவங்க அழுறாங்க.
அவங்க அழுதானே அழுது போறாங்க, பண்ணனா பண்ண போறாங்க. எனக்கு தேவை பணம், நான் அப்படிதான் போவேன். நீ பேசுறவெல்லாம் வச்சுக்காத. அவளாச்சு நானாச்சு, மூடிக்கு நில்லு.
பணம் வந்து கடைசி வரைக்கும் உங்களுக்கு வராத. நாலு பேர் தூக்கறதுக்கு வேணும். செத்து போயிட்டா கூட தூக்கறதுக்கு நாலு பேர் வேணும். பணம் வந்து வந்து உங்களை நாலா பக்கமும் வந்து பணம் வந்து தூக்கின்னு போறது இல்ல, மக்கா பண மனுஷங்க தான் வேணும். அப்படி வாய் அடிச்சு வயிறு வயித்தடிச்சு கட்டி உங்ககிட்ட பணத்தை வாங்கி வட்டிக்கு கொடுத்துனுக்குறாங்க. நீங்க முன்னாடியே போய் கேக்குறது இல்லைன்னா வட்டி அதிகமா வச்சு விக்கிறது, இப்படி எல்லாம் பண்ணா அவங்க மனுஷா இருந்து அவங்க அளந்தாங்கன்னா, வயிறு எரிஞ்சு அவங்க அளந்தாங்கன்னா நல்லா இருக்க முடியுமா? நாங்கெல்லாம்
இப்ப அவங்களுக்கு கொடுக்கறது உனக்கு பிரச்சனை இல்ல.
என்ன கொடுக்கறது
இப்ப அவங்களுக்கு பணம் கொடுத்தது அதை வச்சுன்னு நீ என்ன பழி வாங்கிறதுக்காக நீ கேள்வி கேட்டுன்னு தர்ற.
இல்ல பழி வாங்குறதுக்கு என்ன இருக்குது?
ஏய் ஏழு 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 ஏ இப்ப ஏழு மேல எது எதுக்கு வந்து நீ கேட்டுக்கிற அத்தை நீ?
இப்ப எதுக்கு அடிச்சுங்கிறீங்க நீங்க? இப்ப எதுக்கு அடிச்சீங்கன்னு தான் நான் கேக்குறேன்.
இப்ப ஏன் அத்தை வந்து ஏன் கேக்குற நீ? நீ கேட்க தேவையில்ல. நான் நான் பார்த்து பண்ணிக்கிறேன், நீ ஒண்ணும் கேட்க தேவையில்ல.
என்ன கேட்க தேவை?
எது கேக்குற? நான் கொடுத்தத வந்து நீ?
சரி சரி, நீங்க எக்கேடானா கெட்டு போங்க. உங்களுக்கு பணம் தான் முக்கியம், மனுஷங்க முக்கியம் இல்ல.
ஆமாடி, இல்ல எனக்கு பணம் தான் அப்பா. ஏய், பணம் தான் முதல்ல, மனுஷன் தான் ரெண்டாவது தடவை. நான் அப்படிதான் பண்ணுவேன். நீ கேட்கறதுக்கு உனக்கு எந்த இதுவும் கிடையாது. நீ கம்முன்னு வாயை மூடி நிக்கிறதா கத்துக்கோ.
உங்க விஷயத்துல நான் தலையிடல, அவ்வளவுதான், விட்டுருங்க.
ஆமா, அவ்வளவுதான் போ.
இப்ப வந்து எனக்கு பணம் வேணும் கொடுங்க.
சும்மா கதை.
நாங்க வந்து டூர் போக போறோம்.
என் என் கையில இல்லப்பா.
ஏ எப்பா பாரு வேலை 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 வேலை, கூலி வேலை செய்யறவங்கள மாதிரி வீட்டுல இருக்கிற என்னையே வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறீங்க. எப்ப பாரு வேலை தான் செய்யணும்.
என் கை
எங்களால முடியல, நாங்க பசங்களை கூட்டின்னு நாங்க டூர் போலான்னு இருக்கிறோம்.
ஏய் சரி போறதுன்னு நல்லதான்.
அதனால எங்களுக்கு செலவு காசு வேணும்.
என் கையில காசு இப்ப இல்ல, என்னால கொடுக்க முடியாது. என்ன பண்றியா பண்ணு, என்னால கொடுக்க முடியாது, என்னால முடியாது.
எப்படி அப்படி சொல்லிட்டா? முடியாதுன்னு சொல்லிட்டா எப்படி?
என்கிட்ட இல்ல. எல்லாருக்கும் ஆளுங்களுக்கு கொடுத்து எல்லாம் கரை இது ஆகி போச்சு. பணம் கையில இல்லப்போ.
ஆமா, கூலி ஆளுங்களுக்கு வேலை செய்யறவங்களுக்கெல்லாம் குடுக்குறீங்க. இங்க வந்து சம்பளமே வாங்காம ஒரு கூலியால நான் நின்னுக்கிறேன்.
அப்படிதான் கூணும். ஒரு வீட்டுல இருந்தா அப்படிதான் கூணும். சும்மா கதையெல்லாம் பேசினுக்காது.
அப்படி இருந்தா ஒரு சும்மா ஏதானே செலவுக்கு கூட காசு கொடுக்க மாட்டீங்களா நீங்க?
இந்தா குடுக்கறதா சொல்லிட்டேன். சும்மா கதையெல்லாம் பேசினுக்காத. இழுத்து அரைஞ்சிரவன் தவடைக்கே. என்ன கொடுக்கணும் எது வாய் வச்ச.
ஆமா, அரைகிற வரைக்கும் அரையிற வரைக்கும் கை அப்படியே பூ பறிச்சு நிற்கும்.
இப்ப என்ன நீ கூட கூட எதுக்கு நின்று ஒரு பெருசு ஆளுங்க உக்காந்து பண்ணுக்கிற, நீ கீழே உக்காந்துக்கிற, இவ்வளோ இது கூட இல்லாத நீ பேசின்னு பண்ணுக்கிறன்னா எப்படி அதை அர்த்தம் சொல்லு?
பெரிய ஆளுங்கன்னு அவங்களா சொல்லிக்கூடாத, அவங்க நடந்துக்கிற விஷயத்துலதான் இருக்குது, அவங்க நடந்துக்கிறதுலதான் இருக்குது.
நான் நடந்துக்கிற வாதம் சரியாக்குது. நீ சும்மா எனக்கு அதெல்லாம் பண்ணுக்காத. பணம் நான்
நான் நான் எதுவுமே பண்ணல. செலவுக்கு பணம் கொடுங்க, டூர் போலான்னு இருக்கிறோம். இப்ப ஏதாவது ஒரு ரூபாய் கையில குடுக்குறீங்களா? நீங்க வட்டிக்கு காசு விடுறீங்க, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல. ஆனா வீட்டு வேலை செய்யறேன்னு எதான செலவுக்கு இந்தாமா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு எதான குடுக்குறீங்களா? எதுவும் இல்ல. இப்ப டூர் போலாம் செலவுக்குன்னு தானே காசு கேட்டுக்கிறேன்.
ஏய் வரும்போது நான் கொடுக்கறேன்னு சொல்லிட்டேன். பணம் வரும்போது கொடுக்கறேன். சும்மா குடு குடுனால நீட் நிக்காத. என்னத்த பணம் வச்சு நான் தான் ஆளுங்களுக்கு கொடுத்துட்டேன்னு சொல்றல, எது கேட்டுக்கிற?
ஆ ஓ, ஆளுங்களுக்கு கொடுத்துட்டீங்க, இப்ப பணம் இல்ல.
ஆ பணம் இல்லை என்கிட்ட.
எனக்கு தெரியவே தெரியாது. பீரோல கட்டு கட்டா வச்சிருக்கிறதெல்லாம் பாத்துட்டு வந்துதான் பேசினுக்கிறேன் நான் இப்போ.
அதெல்லாம் யாரு பணம் இருக்கிற?
ஆ
நான் கஷ்டப்பட்டு பணம், உன் பணம் கிடையாது. உங்க அம்மா வீட்டுல இருந்து வந்து ஏத்தின்னு வர்றேன். என் பணம் டி போடி முடிக்கணும்.
இப்ப நான் மட்டும் போறேன் டூருக்கு நீ குடுன்னு சொல்லி உங்க பேரமாருக்கு தான் போறாங்க, உங்க மகனும் தான் டூருக்கு வராங்க.
ஆ உன் பேர மாறும் மக மாறும் வர்றான்னு சொல்றல்ல, உன் கிட்ட கொஞ்சம் கூட பணமே வச்சுருக்க மாட்டியா? என் கண்ண என் கிட்டக்கிற என் கிட்டக்கிற பணம் தான் உனக்கு வந்து கண்ணூர்த்துலாக்குதா?
நான் என்ன சம்பாதிக்கிறேன்? இல்ல, நான் என்ன சம்பாதிக்கிறேன்?
என்ன சம்பாதிக்க
உங்களுக்கு கூலியாள் மாதிரி தானே மருமகளா இருந்துருக்கிறேன் நானு.
நீ? ஆமா, நீ அப்படிதான் மரு மருமகளை வந்துட்டா வீட்டுக்கு செய்யறது அதெல்லாம் ஒண்ணு, அது கடமை இல்லைன்னு சொல்ல.
நான் என்ன சம்பாதிக்கிறேன்? நான் செய்யறதெல்லாம் தப்பு செய்யல.
இப்போ என் கையில பணம் கிடையாது. பணம் இருக்குது இல்லைன்னா நான் எங்க வச்சுருக்கிறதெல்லாம் பாத்துனுக்கிறதா உனக்கு வேலையா?
ஆமா, சும்மா அடிச்சு நிக்காதீங்க.
பாத்துனுக்கிறதா வேலையா? ஏ என்ன பெரிய சின்னங்களாவது என்ன பேசணும், என்ன பண்ணுக்கிற? என்ன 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 அடிக்கிறியா நீ?
என்ன?
மாமியில அடிக்குவியா? அடிக்குவியா?
ஆமா, மாமியா ஒழுங்கா பேசினா ஏன் அடிக்க மாட்டாங்க?
அடிக்குவியா? அடிக்குவியா? அடிக்குவாடி? ஏ ஒரு மரியாதை வரட்டும்.